அல்லேலூயா. நம்ம விசுவாசம் பாதுகாக்கப்பட்டு வளரணும்னா கர்த்தருடைய வார்த்தையோடு நமக்கு ஐக்கியம் இருக்கணும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஏன் நம்ம விசுவாசம் வளரல, ஏன் நம்ம விசுவாசம் சோர்ந்து போயிடுறோம்னா, நமக்குள் துவங்கப்பட்ட விசுவாசம் இந்த வேத வார்த்தையினாலதான் பாதுகாக்கப்படும். இந்த வேதத்தை தினந்தோறும் வாசிக்க வாசிக்க தான் கர்த்தர் யார், அவர் வல்லமை என்ன, அவர் நமக்கு என்ன செய்ய விரும்புகிறார், அவர் எப்படிப்பட்டவர், இந்த வசனம் கொண்டு ஆவியை நம்மோடு பேச பேச இந்த வார்த்தை என்ன பண்ண தெரியுங்களா? சூழ்நிலையை பார்த்து நம்ம சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் இந்த வார்த்தை நம்ம பலப்படுத்திக்கிட்டே இருக்கும், தைரியப்படுத்திக்கிட்டே இருக்கும். பயப்படாத, சோர்ந்து போகாத. இப்ப அந்த மகள் சாட்சி சொல்லும்போது வார்த்தை சொன்னான், நான் வேலையில பிரச்சனை வந்தது, நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தர்ட்ட என்ன பேசினாரு? காத்திருன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை நம்பி இருந்தேன், காத்திருந்தேன், எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார். அல்லேலூயா. இப்ப நம்பிக்கையோட தான் பொண்ணு வேலைக்கு போறான். பிரச்சனை பார்த்த உடனே தேவனுடைய வார்த்தை பெற்றுக்கொள்ளலைன்னா அவசரப்பட்டு வேற வழியில் என்ன செய்திருக்கணும், போயிருக்கணும், நன்மை இழந்திருக்கணும். அந்த விசுவாசம் சோர்ந்து போகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நம்ம இருதயத்துல விழணும். கர்த்தருடைய வார்த்தை இல்லைன்னா விசுவாசத்தில் வளர முடியாது. கொஞ்ச நாள்ல விசுவாசம் சோர்ந்து போயிடுவோம், வழி விலகி போவோம், கர்த்தரை முறுமுறுப்போம், வருகிற நன்மையை பெற்றுக்கொள்ளாமல் போயிடுவோம். நீ நிறைய பேர் ஆரம்பத்தில் நல்ல உற்சாகமா வருவான் ஆண்டவர்கிட்ட, கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார், அற்புதம் செய்வார், எனக்கு நன்மை செய்வார். கொஞ்சம் பிரச்சனை மாறணும்னே ஜெபம் குறைஞ்சிருது, சர்ச்சுக்கு வர்றது குறைஞ்சிருது, ஆண்டவர் முறுமுறுக்கிறோம், சோர்வு. எதனாலன்னா இந்த வேத வார்த்தையின் மேல நமக்கு தாகம் இல்லை. விசுவாசம் என்கிற அந்த மகிமையை வளர பண்ணுகிற வல்லமை கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் உண்டு. தினந்தோறும் வேதத்தை வாசித்து, தினந்தோறும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, யாரெல்லாம் கர்த்தர் வார்த்தை அதிகம் கேட்டு தன் இருதயத்திலே வார்த்தை வைக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் விசுவாசம் வளர்ந்து கொண்டிருக்கும். அல்லேலூயா. நம்ம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறோமா? சபைக்கு வந்து கர்த்தர் வார்த்தையை எவ்வளவு உற்சாகமா நம்ம கேட்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. கர்த்தர் வார்த்தை கேட்கும்போது நம்ம இருதயம் தாகத்தோடு இருக்குதா? இந்த வார்த்தை இருதயத்தில் இடம் கொடுக்கிறோமா? இந்த வார்த்தை உள்ள வரும் பொழுதுதான் நமக்குள்ள ஒரு விசுவாசத்தை பெருக பண்ணும். எப்படி அப்படின்னா, ஒரு வார்த்தை வாசிங்க, எபிரேயர் 11:6 வாசிங்க.
இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது
11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ஏனென்றால் தேவனிடத்திலே சேருகிறவன் அவர் உண்டென்றும். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. எப்படி நம்ம விசுவாசிக்கணுமா? அவர் அவர் உண்டென்றும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் இருக்கிறார். எப்பங்க அதை விசுவாசிக்க முடியும்? இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுதுதான் என் தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், இந்த வேதம் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆண்டவரை எப்படிப்பட்டவர் ருசி பார்க்கணும்னா இந்த வேதம் அவசியம். இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் நம்ம சோர்ந்து போகும் பொழுது இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் என்னோடு இருக்கிறார் என்பதையும் நம்மால் விசுவாசிக்க முடியும். தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர். எப்படிப்பட்ட பலனளிக்கிறார் எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்? இந்த வேதத்தை வாசிக்கும் போது தான். இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் யார், அவர் வல்லமை என்ன, தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன பலனளிக்கிறார், இதெல்லாம் இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த வசனங்களை கொண்டு ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். நீ விசுவாசித்தினா இதே அற்புதம் உன் வாழ்க்கை என்ன செய்யும்? நடக்கும். இப்ப இந்த வார்த்தையை வாசிக்க வாசிக்க நாம் எந்த சூழ்நிலை இருக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றது போல இந்த வார்த்தை நம்மோடு பேசுங்க. இது ஏதோ மனுஷன வார்த்தை கிடையாது, இது கர்த்தருடைய ஜீவனுள்ள எந்த விதமான ஆசீர்வாதத்துக்கும் மூலதனம் இதுதாங்க. இதை நீங்க ஓரம் கட்டிட்டு ஆவிக்குரிய ஆசீர்வாதமா இருக்கட்டும், உலக ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்களால பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தை வாசிக்க டைம் இல்லாத கிறிஸ்தவன், சபைக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மனதில்லாத கிறிஸ்தவன் எந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் மூலதனம். இதை வாசிக்க வாசிக்க தான் என் தேவன் எனக்காக என்ன செய்ய போகிறார் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். இந்த வேதம் என்ன செய்யும் தெரியுங்களா? நம் வாழ்க்கையில நெருக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு பேச ஆரம்பிக்கிறார். அந்த அற்புதங்களை, அந்த அடையாளங்களை நான் வாசிக்கும் பொழுது இதை என் வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார் என்று நம்ம விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். நம்ம வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. செங்கடலுக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கிறாங்க. முன்னாடி கடல், பின்னாடி பார்வோன் படை. மொத்த ஜனமும் கலங்குது. மொத்த ஜனமும் என்ன புலம்புது? எகிப்துல பிரேதக்குழி இல்லைன்னா எங்களை கொண்டு வந்து இங்க சாகடிக்க பார்த்தா மொத்த ஜனமும் கலங்குது. ஆனா மோசே அந்த கலக்கமே இல்லை. எதனால? மோசே கர்த்தர் வார்த்தையை கேட்டு கேட்டு பழகினதுனால இப்ப இந்த செங்கடலும் பார்வோன் படை வந்தப்ப அப்போ மோசே கர்த்தர் தான் போய் நிக்கிறான். என்ன ஆண்டவரே சொல்லுகிறேன்? ஆண்டவர் சொல்றாரு, ஜனங்களை போ சொல்லு, உன் கோலை நீட்டி செங்கடலை பிளந்து விடு, வெட்டாந்து நடக்கட்டும். வார்த்தை வந்த உடனே மோசே விசுவாசத்தினால் கோலை நீட்டுகிறான், செங்கடல் பிளந்தது. அல்லேலூயா. ஜனமெல்லாம் கலங்குது, மோசே கூட நிக்கிற. என்ன காரணம்? இந்த ஜனங்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள், ஆனா இருதயத்துல வார்த்தை இல்லை. மோசேயின் இருதயத்துல வார்த்தை இருந்துச்சு. விசுவாசமுள்ள மோசே அந்த விசுவாசத்துல வளர்ந்தான், அற்புதங்களை பார்த்தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு, நம்பிக்கையில தான் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. ஆனா வார்த்தை இல்லாதனால செங்கடலையும் பார்வோன் படையும் பார்த்த உடனே அவன் விசுவாசமெல்லாம் தளர்ந்து போயிருச்சு, புலம்ப ஆரம்பிச்சான். நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவர் இயேசுவை அறிந்துதான் சபைக்கு வருகிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா ஒரு பிரச்சனை வந்தா 1000 புலம்பு புலம்புறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா பேரு தான் கிறிஸ்தவன், யாரை பார்த்தாலும் புலம்புவோம். ஒரு விசுவாச வார்த்தை வாயில வராது. எப்ப பாரு சோர்ந்து போன முகம், எப்ப பாரு அவிசுவாச வார்த்தை. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வேதத்தை தியானிக்கிற, இந்த வசனங்களை கேட்கிற இருதயம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சகல ஆசீர்வாதம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கிறார். நம்ம விசுவாசம் வளரணும். ஒரு விவசாய நிலத்துல ஒரு வாலிப வயசுள்ள விவசாயி இருந்தான். அவன் என்ன பண்ணா, தன்னுடைய நிலத்துல விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக கிணறு தோண்டணும்னு சொல்லி ஒரு கிணறு வெட்டுறான். ஒரு 20 அடிக்கு வெட்டினான். எத்தனை அடிக்கு? எத்தனை அடிக்கு? எத்தனை அடிக்கு? 20 அடி கிணறு வெட்டிட்டான். வெட்டுனா வெறும் புழுதியா வருது, ஒரு சொட்டு தண்ணி வரல. ரொம்ப சோர்ந்து போயிட்டான். செப்பா அப்படின்னு விட்டு கடாசிட்டு, நம்மள மாதிரி ஒரு வாரம் ஜெபம் பண்ணிட்டு ஒன்றும் நடக்கலன்னு உடனே ஜபம் ஆகுது, கவம் ஆகுது, சர்ச்சை ஆகுது, கிச்சா ஆகுது, கர்த்தர் ஒன்று எனக்கு செய்யலை சொல்லிட்டு போற மாதிரி போயிட்டான். அவனும் எங்க போனாலும் சுத்திரிச்சு அங்கே தானே வரணும். திரும்பி ஒரு வாரம் கழிச்சு வேற வழி இல்லை, கிணறு வெட்டித்தான் ஆகணும். திரும்பியும் வந்தான். அதே இடத்துல அந்த முதல் தோண்டதுக்கு பக்கத்துல இன்னொரு இடத்துல ஒரு 30 அடி தோன்றான். எத்தனை அடி? 20 அடிக்கு தானே வரல, 30 அடி தோண்டிடுவோம். தோண்டி பார்த்தா 30 அடிக்கு தண்ணி வரல. திரும்பவும் சோர்ந்து போயிட்டான். தூக்கி எல்லாத்தையும் கடாசிட்டு சோர்ந்து போயிட்டான். திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தான். இன்னொரு இடத்துல கிணறு தோன்றான். இப்ப 40 அடி தோன்றான். எத்தனை அடி? ஒரு சொட்டு தண்ணி வரல. சோர்ந்து போய் குத்த வச்சு உக்காந்துட்டான் நம்மள மாதிரி. அங்க ஒரு வயசான விவசாயி வந்தார். என்னப்பா என்ன கிணறு தோண்டாம உட்காந்துட்டு இருக்கிற? போங்க ஐயா, தோண்டி தோண்டி பார்க்குற தண்ணியே எவ்வளவு தோண்டின? அங்க ஒரு 20 அடி, இங்க ஒரு 30 அடி, இங்க ஒரு 40 அடி, ஒரு இடத்துல தண்ணி வரலன்னா. அந்த வயசான சொன்னாரா, மொத்தம் எத்தனை அடி தோண்டுனேன்னாரா. மொத்த கணக்கு பார்த்தா எத்தனை அடி? இருங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் 5 நிமிஷம் ஆகும். எத்தனை அடி? 90 அடி. எவ்வளவு? 90 அடி தோன்றான். அந்த விவசாயி வயசான சொன்னாரா, ஒரே இடத்துல முழு வீச்சோட 90 அடி நீ தோண்டி இருந்தீன்னா அப்பவே என்ன வந்திருக்கும் உனக்கு? நம்ம விசுவாசம் அப்படிதான். ஒரு வாரம் நல்ல ஊக்கமா ஜெபம் பண்ணுவோம், நினைச்சது உடனே நடக்கலன்னு ஜெபத்தை விட்டுருவோம், ஆண்டரை விட்டுருவோம். ஒரு பின்மாற்றம், திரும்ப பின்மாற்றத்திலிருந்து மனம் திரும்பி வந்து திரும்ப ஜெபம், திரும்ப விசுவாசம், திரும்ப பின்மாற்றம். இப்படியே நம்ம விசுவாச வாழ்க்கை தடுமாறிட்டே இருக்கணும்னு அற்புதம் பார்க்க முடியல. விசுவாசம் என்ன தெரியுங்களா? என் வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு செய்ய நினைத்த காரியத்தை அவர் செய்து முடிக்கிற வரைக்கும் நான் ஒரு துளி கூட சந்தேகப்படாம முறுமுறுக்காம நான் 100க்கு 100 அவரையே நம்பி இருப்பேன். அல்லேலூயா. அந்த நம்பிக்கை வளரணும்னா அனுதினமும் ஜெபத்தோடு இந்த வார்த்தையை வாசிக்கணும். இந்த வார்த்தை தான் உங்களுக்குள்ள விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்.
இந்த வார்த்தை தான். நீ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் படிக்க நேரம் இல்லை பாஸ்டர், நிறைய மெசேஜஸ் கேட்குறேன். தப்பில்லை, கேளுங்க, நிறைய மெசேஜ் கேளுங்க. எல்லாவற்றுக்கும் முன்பு இதை வாசிங்க. சீரான வேத வாசிப்பு கட்டாயம் அவசியம். மெசேஜ் செல்போன்ல கேட்கறதெல்லாம் எக்ஸ்ட்ரா போனஸ், அதுல வாழ முடியாது. அனுதின மன்னா நமக்கு தேவை. டெய்லி நீ வாசிக்க வாசிக்க கர்த்தரோடு பேசிக்கிட்டே இருப்பார். விசுவாசங்கிற கோலை நீ கடைசி வரை பிடிச்சிருந்தீங்கன்னா தேவன் நிச்சயம் அற்புதம் செய்வார். அல்லேலூயா.